எங்களோட பாப்பா பாருங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது. அண்ணன் மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. என்ன பாப்பு பண்ணுற? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? அண்ணன் மேலே ஏறி நின்றுட்டு இருக்கிறியா? அண்ணனுக்கு வலிக்கலையா? ஐயே வலிக்கலையா?
வலிக்கலையே, நான் ஜாலியா கேம் விளையாட்டுக்கிறோம்.
ஓ, நீ ஜாலியாக கேம் விளையாண்டுட்டு இருக்கிறியா?
அவன் ஏறுறது கூட தெரியாத கேம் விளையாடுறான் அவன்.
ஓ அப்படி. டேய், ஒருத்தங்க மேலே நின்றுட்டு இருக்கிறாங்கடா, வலிக்குதா இல்லையா? சிரிச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
வலிக்கலையே.
ஏ
ரித்து பாப்பா இங்க பாருங்களேன்,
ரித்து பாப்பா, ஆ வலிக்குதா?
இங்க பாருங்களேன்.
வலிக்குது. ரித்து பாப்பா,
பாப்பா பாப்பா, அம்மாவுக்கு முதுகு வலிக்குது, வா வந்து அழுத்தி விடு வா.
அம்மா அம்மா மேலே, அம்மாவுக்கு முதுகு வலிக்குது, அம்மா முதுகு மேலே போய் ஏறுப்போ.
வாடாம்மா. இல்லை அம்மாவுக்கு வலிக்குது வா.
அண்ணன் அண்ணன் குறுக்கில் இருக்கிறானம்பா, ஏறுறதுக்கு வழி இல்லை. ஆ போ போ, அம்மாட்ட போ, அம்மாட்ட போய் ஏறு.
ஏ அழுகு கால் அழுத்து
ஆ ஏறி வராங்க. ஐயா நடுவில் வேற ஒரு டிஸ்டர்பன்ஸ்.
அழுத்தி விட்றா.
ஆ ஏறு ஏறு ஏறு. ஆ ஆ
கால் அழுத்து வா.
இந்த வரையா இரியா, நான் பறந்தா வர முடியும், ஏறி தான் வர முடியும். அப்பா அவங்க அம்மாவுக்கு முதுகு வலிக்குதுங்களா?
அப்பா
முதுகு அழுத்தி விட்றியா சாமி உட்காந்து?
ம் ம் நல்லா அழுத்து, கையில் அழுத்து.
ஆ கையில் அழுத்து. ஆ அழுத்து நல்லா.
அப்பா
அம்மாவுக்கு முதுகு, அம்மா முதுகு அழுத்தி விடு. ம் அழுத்து அழுத்து அழுத்து.
அழுத்து அழுத்து. அப்பா அம்மா
ஐயோ அப்பா சாமி. ஆ ஆ
எகி
ஆ 2 வயசு தாங்க ஆகுது, அதுக்குள்ளே பாருங்க இதுக்கு அலப்பறைய.
முத்தா கூட அதான் கொடுக்க மாட்டா.
ஆ
ஃப்ரீ ஃபயர்ல
பாப்பா, அப்போ பாப்பா அம்மாவுக்கு முத்தா கொடு.
ஒரே முத்த முத்த கூட
ஆ கொடுக்க மாட்டானா? ஆ
ஃப்ரீ ஃபயர்ல வர்ற ரெட்டை.
சர்க்கிள் விட்டுட்டு இருக்கிறா.
ம் ஆ ஆ இப்போ பாருங்க, எந்திரிச்சு நிற்க போகிறான்னு நினைக்கிறேன்.
முதுகழுத்து சொன்னா அதான் அதான் இப்ப பாரு.
இல்லை, உட்காந்து சறுக்கல் விட ஆரம்பிச்சிட்டாளா?
இல்ல அவன் சர்க்கிள் விட ஆரம்பிச்சிட்டா.
அடாடா.
அதான் அதான் இங்க பாரு, கால் நீட்டி விட்டு அதான் பாரு நல்லா டேரஸ்ல உட்காந்து பாரு போவோம்.
ஆ ஆ ம் ம்
அதான் வண்டி அதான்
ம் ஆ சரி சரி.
என்ன சறுக்கு மரம் ஆக்கிட்டா.
ஆ உன்னை மளிகை சாமானை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்கங்கிற மாதிரி உன்னை சறுக்கு மரம் ஆக்கிட்டாப்பா.
நீ சறுக்கு மரம் ஆக்கிட்டாளே.
ஐயோ பாய் வா பார்த்து.
அப்பா
ஆ போ.
எதுக்கு இந்த ரிஸ்க்கு?
சரி பாய் சொல்லிடுது. ஆ.
பாய்.